மணிப்பயர் பயரி வைக்காம் அது வெளிச்செண்ணச்சூடாயி அதிலேக்கு உள் வெளியுள்ளி கறிவேப்பில நம்ம இட்டு கொடுத்துட்டு இனி அது ஒன்று மூத்து வர அப்போ உள்ளி வெளுத்தி கறிவேப்பில மூத்து வந்து நமக்கு அதுலி முளகும்பொடி சேர்த்து கொடுக்க நம்மளுக்கு சதச்ச முளகா எது வேணும் சேர்க்காம் ஞாபக முளகும் படி ஆன உபயோகிக்க முளகும் படி ஒரு முக்கால் டீஸ்பூன் சிறிய முக்கால் டீஸ்பூன் முளகும் படி சேர்ந்து கொடுத்து வைகை பயரிண்ட் மண்ணு வைகி பயரான பச்சையில அது லைட்டு வயிறிட்டு உள்ள பயரு காட்டும் வயதிட்டில் கட்டும் வயலிட்டு பய இருந்த குறும் அப்போ அது மணியான அதிக்கம் இறக்கி ஒரு உச்செல்லாம் அப்போ மணி பயர் நமக்கு இப்போ மெல்ல பக்கம் மூத்து வந்து நமக்கு மிக நம்ம பயர் வேவான் ஆசியமான கொச்சுவெள்ளம் ஒடுக்க வெல்லம் ஒடுக்க வேறு நமக்கு அது வே நம்மள பயர் எந்த நோக்காம் ിട്ടുണ്ട് വെന്തുണ്ട് ഇനി ഒന്നും കൂടിയും കണ്ടപ്പോ വെള്ളമൊക്കെ വെച്ചിപ്പോയി അഞ്ചു മിനിറ്റും കൂടിയും ചെറിയ തീയിൽ ഇട്ട് വെക്ക അപ്പൊ കറക്റ്റ് വേവായിട്ട് നമുക്ക് കിട്ടും പയർ മണിപ്പയർ തോരൻ തോരനെല്ലാം വീട്ടുപരത്തി അങ്ങനെ നമ്മളുടെ പയറി കൂടെ മണിപ്പയർ മെഴുക്ക് പറ്റി റെഡിയായി തന്നിട്ടുണ്ട് നല്ല മണിപ്പയർത്തോട്ടി അയച്ചിട്ട് ഈ വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടാൽ ലൈക്ക് ചെയ്യണേ ഷെയർ ചെയ്യണേ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണേ